வழக்கு பற்றிய விடயங்களை உள்ளடக்கியதாக காணப்படுகிறது. இந்த புத்தகத்திலே காணப்படுகின்ற விடயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இடம்பெற்ற கிருஷாந்தியின் வன்புணர்வு மற்றும் அதற்கு பின்னரான முக்கியமான நான்கு கொலைகள், இது தொடர்பான நீதிமன்ற விசாரணைகள் என்ற ஒரு தொகுப்பாத்தான் இந்த புத்தகம் காணப்படுது. இந்த புத்தகம் வந்து ஆங்கில மொழியில் எழுதப்பட்டிருந்தாலும் இது தமிழிலே மொழியாக்கம் செய்யப்பட்டதன் பின்னர் பல்வேறுபட்டவர்களுக்கு இந்த நூல் செம்மணி பற்றிய பல்வேறு விடயங்களை வெளிக்கொணர்வதாக காணப்படுகிறது. இந்த புத்தகத்திலே காணப்படுகின்ற விடயங்களை பார்த்தால் அவளது குடும்பத்தவரை சேர்ந்த இருவர், அதே நேரம் அவரது அயலவர், அதே நேரம் கிருஷாந்தி, இந்த நான்கு பேருடைய கொலைக்கும் காரணமானவர்கள் எவ்வாறு நீதிமன்றத்தின் முன்னர் கொண்டு வரப்பட்டார்கள், அந்த நீதிமன்ற வழக்கில் என்னென்ன விடயங்கள் சொல்லப்பட்டது என்பது அடங்கியதாக இந்த புத்தகம் காணப்படுகிறது. இந்த புத்தகத்துல இருபது சிறு அத்தியாயங்களாக காணப்படுகிறது. அதாவது அந்த கிருஷாந்தியினுடைய இறுதி பயணம், அவர் இறுதி நாள் அந்த செப்டம்பர் ஏழாம் தேதி பாடசாலைக்கு சென்ற விதம், பாடசாலைக்கு எவ்வாறு அவர் போனார், அவருடைய பரீட்சை எவ்வாறு இருந்தது, அது பற்றிய விடயங்களை உள்ளடக்கியதாகவும், அத்தியாயம் ரெண்டிலே குமாரசுவாமி குடும்பம் என்கின்ற ஒரு அழகிய குடும்பத்தின் வரலாறு பற்றி கூறப்பட்டிருக்கிறது. அதே நேரம் மூன்றாவது கொழும்பு துயில் எழுகிறது, நான்காவது அத்தியாயம் மீட்கப்பட்ட சடலங்கள், ஐந்தாவது ட்ரையல் எட்பார், அதே நேரம் ஆறாவது அத்தியாயம் ஆரம்ப உரை, ஏழாவதாக பதிவு செய்யப்பட்ட ஒப்புதல் வாக்குமூலங்கள். இதிலே பிரதானமாக நான்கு சாட்சியங்களை கொண்டு விடயங்கள். அதே நேரத்தில் எட்டாவது அத்தியாயமாக நீதிமன்றத்தில் புலனாய்வாளர்கள் கூறிய விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் ஏனைய உள்ளக சாட்சி.